அருள்மிகு தியாகேச பெருமான் திருத்தேர் பவனி விழா மிகவும் சீரும் சிறப்புமாக எல்லாம் அல்ல மறைக்காட்டுடைய மணாளனின் பேர் அருள் உங்களுக்கு இந்த தியாகேசன் படம் பிடித்து இருக்கக்கூடிய நிகழ்ச்சி எல்லோருக்கும் அது கிடைக்குமா? பிறவியில் எத்தனை பேர் இருந்திருக்கிறார்கள், எல்லோருக்கும் படம் பிடிக்கக்கூடிய நிகழ்ச்சி அந்த பிராப்தம் இருக்குமா? இன்று நடப்பது நாளை நடப்பதில்லை. இன்றைய செய்தி நாளைக்கு புதிய செய்தி. அப்பேற்பட்ட இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்றோம். இதுதான் மாயை என்று சொல்கின்றோம். இதிலே மக்களாகிய நாம் இறைவனுடைய காலை பிடிப்பது போல அந்த திருவடம் பிடித்தது. அவனை நோக்கி நாம் காலை பிடித்தால் இறைவன் நம்மோடு வருவான் என்பதுதான் தேர். நம்மை நோக்கி வர வேண்டும் என்றால் அவனுடைய கால் போல் இரண்டு வடங்கள் இருக்கின்றன. இதை நோக்கி நாம் திருவடி வந்திருப்பவர்கள் எல்லோரும் திருவடம் பிடித்து இழுத்தால் இறைவனுடைய கருணை நிச்சயமாக கிடைக்கும். வடம் பிடிப்பவர்களுக்கு நாம் செய்வது என்ன? அவர்களுக்கு தண்ணி கொடுப்பதுதான் முக்கியமான நிகழ்ச்சி. களைத்த உச்சி வேளையிலே அவர்கள் களைத்திருப்பார்கள். அப்பொழுது தண்ணி கொடுக்கிறது, நீர்மோர் கொடுக்கிறது, வேற எதுவும் சாப்பாடு இந்த நேரத்துல போட முடியாது. நாம செய்ய வேண்டியது தாகசாந்தி தான். திரளே போற்றி,
கைலை மயிலே போற்றி போற்றி,
காட்டுரை மணாளா போற்றி,
மாமரைக்காரா போற்றி போற்றி,
மாமரைக்காடா போற்றி போற்றி, தியாகேசா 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 மறைக்காடா மறைக்காடா தியாகேசா.
மறைக்காடா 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 தியாகேசா தியாகேசா மறைக்காடா.
எல்லாரும் அந்த சரண கோஷத்தினை வாயார சொல்லி மறைக்காட்டு மரசையம்பதி, இந்த ஊர்ல எத்தனை பேர் மரசையம்பதி, வேதவனம், திருமறைக்காடு, வேதாரண்யம், கும்பர்வள நாடு என்று பல பெயர்கள், சத்தியகிரி என்று பல பெயர்களால் அழைக்கக்கூடிய இந்த ஊர், இந்த புனிதமான ஊர், இந்த புனித கஷேத்திரத்திலே நாம் வந்திருக்க கால் வைக்க வேண்டுமானால் முன்னை பயன் இருந்தால்தான் வந்திருக்க முடியும். முன்னை பயன் இருந்தால் இந்த கால் இங்கே பட முடியும். முன்னை பயன் இல்லாமல் இந்த கால் இந்த ஊரிலே படாது. லிங்கம் கோடிக்கு மண்ணுக்கு ஒரு லிங்கம் இந்த ஊருடைய. இங்கே நீராடல் மிக மிக முக்கியம். எல்லோரும் மகாதீர்த்தம் மகதீர்த்தம் கொண்டார். எல்லாம் மகோநதி என்று அழைக்கப்படும் சமுத்திரத்தில் நீராடி பெரு அருளை பெறக்கூடிய முக்கிய நிகழ்ச்சி.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் காவல்துறை அறிவிப்பு, பெண்கள் அவங்களுடைய ஆபரணங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளவும், குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
நமது பண்டார சன்னதி ஐயா, செவ்வந்திநாத பண்டார சன்னதி ஐயா அவர்கள் நமது தேர் திருத்தேரை வடிவம் நமது தேரோட்டி நமது நமது செவ்வந்திநாத பண்டார சன்னதி ஐயா வீட்டிலே திருத்தேர் நிற்பது வழக்கம். அதன் அடிப்படையிலே இங்கே சரணவாய் வரணி ஆதீன நம்ம செவ்வந்திநாத பண்டார சன்னதி வீட்டிலே அந்த மாணிக்கவாச மடத்திலே நிற்பது வழக்கம். எல்லோருக்கும் தாகசாந்தி செய்துவிட்டால் தேரானது இழுக்க, அந்த திருவடியை இழுக்கப்படும். உங்கள்கிட்ட இருந்து குரல் வந்தா இழுக்கப்படும்.
போலாமா சார்? ரெடியா? நீங்க ரெடியா? தேரோட்டியா ரெடி? தேரோட்டியா ரெடியா?
ரெடியா? Ready ready ready.
ரெடியா? ஜேசிபி ரெடியா?
இருங்க இருங்க இருங்க. இருங்க.